அனைவருக்கும் இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்களை நம்மளுடைய துவாரகமாய் சாய்பாபா மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு நம்ம துணி பூஜையை பார்க்க போகிறோம். துணியில் எரிய வைக்கிறது, மட்டை தேங்காய் எப்படி எரிய வைக்கிறன்றதை நேரடியாக பார்க்கணும். நிறைய சாய் சகோதரர்கள் சொன்னாங்க. அவங்க பேரை சொல்லி நம்ம துணி பூஜையில் அந்த மட்டை தேங்காவை நாம் எரிய வச்சுன்னு இருக்கிறோம். அதை தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. சாய்ராம், ஓம் சாய்ராம், அல்லா மாலிக்.
சாய்ராம் வணக்கம். நம்மளுடைய துணி பூஜை காலையில் வந்து அப்பாவுக்கு ஏற்றியாச்சு. சனி பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நீங்கன்னு சொல்லி நாம் எல்லாருமே துணி பூஜையில் தேங்காய் மட்டம் வாங்கி கொடுத்தாங்க. அதை தினமும் ஏற்றுன்னு இருக்கோம். நம்ம காலையில் வந்து ஏற்றுவோம் எப்பயுமே. நிறைய பேருக்கு தெரியும், துணி பூஜை காலையில் பண்ணி முடிச்சுட்டு தான் சார் ஏற்றுவோம். இன்றைக்கி நம்ம நேற்று கொடுத்தவங்க பேர் எல்லாமே வச்சு எழுதியாச்சு. இந்த புதன்கிழமை வரைக்கும் தான் இந்த பூஜை நடக்கும் சாய்ராம். அதுக்கப்புறம் வந்து துணி பூஜை வந்து நாம் அதை பண்ண மாட்டோம். சனி பயிற்சிக்காக பண்ண மாட்டோம். அதையும் திருப்ப சொல்லிடுறேன், சனி பயிற்சிக்காக பண்ண மாட்டோம். தேங்காய் மட்டும் இன்றைக்கி ஃபுல்லாக எரியும். இது ஃபுல்லாகவே எரியும். எரிய எரிய இன்னும் ஒரு தேங்காய் போடுவோம். நேற்று வச்சு இந்த பத்து தேங்காவும் இன்றைக்கி ஃபுல்லாக எரிஞ்சிடும் சாய்ராம். எரிஞ்சு இந்த சாம்பலை தான் எடுத்து கொடுப்போம். துணி பூஜை இன்றைக்கி சிறப்பாக நடைபெற்றது. காலையில் ஆரத்தி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஆரத்தி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி துணி பூஜை போட்டுட்டு தான் நம்ம ஆரத்தி ஆரம்பிப்போம். ஷிரடிலையும் அப்படி தான் எரிய வைப்பாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், துணி பூஜை அப்படி தான் எரிய வைப்பாங்க. அப்பா பிரகாசமாக எரியிறார், பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப பிரகாசமாக எரியிறார் அப்பா. சனிப்பெயர்ச்சியால் ஏற்படுகின்ற பாதிப்பை இந்த துணியில இந்த தேங்காய் மட்டை எரியிற மாதிரி எல்லாத்தையும் எரிச்சு கொடுத்துருவார். இந்த புதன்கிழமை வரைக்கும் தான் இந்த பூஜை நடைபெறும். சனி பெயர்ச்சியால் ஏற்படுகிற பாதிப்பு அதுக்கப்புறம் ஏற்படாது. அதுக்கப்புறம் நம்ம சாதாரணமாக எப்பயும் மட்டை தேங்காய் போட்டு எரிக்கிறதும் கட்டை போட்டு எரிக்கிறதும் நடக்கும் சாய்ராம். ஏன்னா நிறைய பேர் கேட்டாங்க, சாயனா எப்படி நீங்கள் துணியை எரிய வைப்பீங்கன்றதுனால தான் இந்த வீடியோ. இங்கே தினமும் காலையில் துணியை எரிய வைப்பாங்க சாய்ராம். ஓம் சாய்ராம்.